ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Geetha Sareesல இருந்து நாம என்ன கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா Geetha Sarees வந்து நாம என்ன கலெக்ஷன் ஓகே, உங்களுக்கு செக் பண்ணேன் வாய்ஸ் கேக்குதான்னு. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடையில் போடுறதுக்கு டைம் ஆகுது, அதனால நம்ம வீட்லயே வந்து லைவ் போட ஆரம்பிச்சிருக்கோம். உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப தேவை. உங்களுக்கு வந்து நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் தான் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பெஸ்டான ப்ரைஸ்ல பெஸ்டான கலெக்ஷன்ஸ் வந்து இனிமேல் லைவுக்கு நான் கொண்டாந்து தரேங்க. மிஸ் பண்ணாம நம்மளோட லைவை பாருங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
இன்னைக்கு என்ன சாரீஸ் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நாம இன்னைக்கு பார்க்க போற சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பூனத்திலே வந்து பிரிண்டட் சாரீ தான் பார்க்க போறோம். சூப்பரா வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க சாரீஸுங்க. ரொம்ப ட்ரெண்டிங்கா சூப்பரா போயிட்டு இருக்க சாரீஸ் இந்த சாரீஸ். இந்த சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா எல்லா பேஜ்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டிக்கு கம்மி தர்றதில்ல. நாம வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் தான். அதுவும் நாம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லைவுக்கு வந்திருக்கறனால இந்த சாரீஸ் நாம வந்து உங்களுக்காக வந்து ஆஃபர்ல கொடுக்கல இருக்கோம். மிஸ் பண்ணாம புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரீஸ் வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரீஸ் வேணும்னா ஓகே, காது கேட்குது, அதுக்கு தான் நான் செக் பண்ணேன் எப்படி இருக்குன்னு. சாரீ பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்கு. நான் வேணா இந்த சாரீ ஓப்பன் பிக் இருக்குது காமிக்கிறேன். இந்த சாரீஸ்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தஞ்சு சாரீஸ் முப்பது சாரீஸ் வந்துச்சு. வந்ததுல பார்த்தீங்கன்னா குரூப்ல ஆட் பண்ணனோடனே பார்த்தீங்கன்னா இதுல நிறைய சாரீஸ் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ இருக்கிறது நம்ம கிட்ட இப்போ ஒரு கையில இருபது சாரீக்கு பக்கம் ஒரு பதினெட்டு சாரீஸ் பக்கம் இருக்குங்க. எல்லாமே புக்கிங் ஆயிருக்கு. உங்களுக்கும் வேணும்னா சீக்கிரமா வாட்ஸ்அப் நம்பர் பாருங்க, அதுலயே கொடுத்துருக்கேன். நீங்க வாட்ஸ்அப் பண்ணி ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு போட்டோஸ் அனுப்புவேன். உங்க அட்ரஸ் அனுப்பிச்சு நம்மளது வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். நல்லா சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த சாரியோட வியூ பார்ப்போமா? ம் சாரிங்க, இதை நான் பிரிச்சு வீடியோ போட்டதா, அதனால அப்படியே பிரிச்சு கொண்டாந்து அப்படியே போட்டேன். சூப்பரா இருக்குங்க. நல்லா சாரி வந்து பாத்தீங்கன்னா நல்லா லுக்கா அவ்வளோ அழகா இருக்குங்க சாரீஸ். பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு சாரீஸ், அவ்வளோ அழகா இருக்கு பாத்தீங்களா. நல்லா வந்து மடிப்பெடுத்து கட்டினா அதுவும் பாத்தீங்கன்னா இதே கலர் வந்து பிளவுஸ் போட்டா இன்னும் சூப்பரா இருக்கும். ஆனா வந்து இதுல பாத்தீங்கன்னா ஆஹ் இதே ஒரு ரெட் கலர் மட்டும்தான் பிளவுஸ் வருது. இது வந்து பல்லு, பல்லு வந்து இந்த கலர்ல வருது. சூப்பரா இருக்குங்க. ஆனா பிரிண்ட் வந்து போகாதுங்க, ஆயில் பிரிண்ட் தான், பிரிண்ட் போகாது. பிளவுஸ் பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஆ பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் வந்துருதுங்க. புட்டா புட்டாவா வருது, சூப்பரா இருக்குங்க. நல்லா ரெட்டு ஒயின் ரெட் சில்லி கலருங்க, சூப்பரா இருக்குங்க. சாரீஸ் பார்க்கவும் நல்லா லுக்கா இருக்கு. நான் வந்து உங்களுக்கு பாருங்க ப்ளீட்டு கூட எடுத்து காமிக்கிறேன். சூப்பரா வருதுங்க சாரீஸ். வந்து பூனம் சாரீஸை மேக்சிமம் எல்லா டைமும் கட்டலாங்க, நல்லா அழகா இருக்குங்க சாரீஸ். கட்டுறதுக்கும் நாம எங்கேயாவது அர்ஜென்டா போறோம்னா வேர் பண்ணிட்டு போறதுக்கு ரொம்ப ஈஸியான சாரீஸ்னா பூனம் சாரீஸ் தான். ரெண்டாவது தறி சாரீஸ்லாம் வந்து அது ஃப்ளீட் எடுக்கணும், இது பண்ணணும், டைம் எடுக்கும். இது ஒரு மூணு நிமிஷம் இருந்தா போதும், நம்ம டைம் டக்கு டக்குன்னு இந்த சாரீ எடுத்து வேர் பண்ணிட்டு போயிடலாங்க.
ஃபங்க்ஷன் முடிஞ்சது, நாம ஒரு இப்ப வந்து த ஒரு பட்டு சாரி வேர் பண்ணியிருந்தோம், இது கொஞ்சம் சாரி மாத்தணும்னா கூட இந்த மாதிரி சாரீஸ் வேர் பண்ணி போட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. இருங்க, இங்க கொஞ்சம் லைட்டிங் கம்மியா இருக்கனால உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. பாருங்க, சூப்பரா இருக்கா? இதாங்க இந்த சாரீஸ். இந்த சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான். சீக்கிரமா வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. சாரீ ஃபுல்லுமே பிரிண்டிங் வந்துடும். சூப்பரான சாரீஸுங்க. இப்ப பாத்தீங்கன்னா இன்ஸ்டால ஃபுல்லா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க சாரீஸ் இந்த சாரீஸ் தான். ஆஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா சில்க்லயும் வருது, சில்க்ல வருது. இது வந்து பூனை மெட்டீரியல் நம்ம கொண்டாந்துருக்கோம். சில்க்லயும் வருது. சூப்பரா இருக்குங்க சாரீஸ். சாரீஸ் பாருங்க, நான் ஃபுல்லாவே உங்களுக்கு காமிக்கிற வியூ பாருங்க, சூப்பரா இருக்கு. ரொம்ப வந்து வெயிட் இல்லாம ரொம்ப சிம்பிளான ஒரு ரொம்ப டிரான்ஸ்பரன்ஸா உங்களுக்கு தெரியாத மாதிரியும் ஆஹ் நல்லா இருக்குங்க சாரீஸ். சூப்பரா இருக்குங்க. சாரீ ஃபுல்லுமே டிசைன்ஸ் வருது வந்துருது. சாரீஸ் ஃபுல்லுமே டிசைன்ஸ் வந்துடும். சூப்பரான சாரீஸ். சீக்கிரம் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க இந்த சாரீஸை. இதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு சாரீஸ் இருக்குங்க. எல்லா சாரீஸும் ஒரு முப்பது சாரீ வந்து முப்பது சாரீஸ்ல பாதி சாரீஸ் நான் குரூப்ல போட்டே சேல்ஸ் ஆயிடுச்சு. அவ்வளவு சூப்பரான சாரீஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, நம்ம அடுத்து பார்க்க போற சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு லிலன் காட்டன் பார்க்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா சம்மர் சீசன் வந்துருச்சு. ஆஹ் இனிமே இந்த மாதிரி சீசனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் நிறைய வேர் பண்ணுவாங்க. சூப்பரா இருக்குங்க இந்த சாரீஸ். இன்னைக்கு காமிக்க போற சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் தான் காமிக்க போறோம். ஆஹ் இந்த சாரீஸ் தாங்க நம்ம காமிக்க போறோம். பிளவுஸ் பாத்தீங்கன்னா இதே மாதிரி இந்த பூ பேட்டர்ன்ல வந்துருங்க. இந்த கேட்லாக்கு, இந்த சாரியோட கேட்லாக்கு டசல் ஒர்க்கோட வந்துருதுங்க சாரீஸ். ம் பாத்துக்கோங்க, இந்த சாரீஸ் தான் சூப்பரா இருக்கு. நீங்க ஒரு ஆபீஸ் வேர்க்கு டெய்லி ஸ்கூலுக்கு வேர் பண்ணிட்டு போறதுனாலமா இந்த சாரீஸ் அவ்வளோ சூப்பரா இருக்கும். நல்லா இருக்குங்க. ரொம்ப வெயிட்லாம் இல்லை, லினன் காட்டனு. அதனால இந்த சம்மர் டைமுக்கு இந்த மாதிரி இனிமே பாத்தீங்கன்னா நிறைய டீச்சர்ஸ் தான் ஆர்டர் போடுவாங்க. அங்கே போன வருஷம்லாம் எனக்கு செம்ம வியாபாரம் செமையா வந்து நிறைய டீச்சர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த காட்டன் சாரீஸ் நிறைய விரும்பி வாங்கினாங்க. இந்த வருஷமும் பாத்தீங்கன்னா நீங்க வந்து சம்மர் ஆரம்பிக்க போது நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். இந்த சாரீஸ்லாம் வேணா சூப்பரா இருக்கு. டசல் ஒர்க்கோட வந்துருங்க. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா சேம் இதே கலர்ல வந்துருது. இல்ல பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ப்ளூ கலர் தான் வரும். அதுக்கு பாத்தீங்கன்னா டிசைன் வந்துருதுங்க. பாத்தீங்கன்னா குட்டி குட்டியா டிசைன் வந்துருது. சூப்பரா இருக்குங்க பிளவுஸ்.
இதுல கலர்ஸ் இருக்கு, கலர்ஸ் பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா எல்லா கலருமே சூப்பரா இருக்கு. டெய்லி ஆஃபீஸ் வேர்க்கு வந்து ரொம்ப பட்ஜெட் ஃபுல் சிம்பிளா ஒரு சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ் நீங்க சூஸ் பண்ணலாம். அவ்வளோ அழகா இருக்குங்க சாரீஸ். நல்லா இது பாத்தீங்கன்னா ஏலக்காய் கிரீன். இந்த கிரீன் வந்து நல்லா ஃபேமஸா இப்ப போயிட்டு இருக்குங்க. இந்த ஏலக்காய் கிரீன் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் எடுக்கிறாங்க. சூப்பரா இருக்குல்ல, மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு இந்த சாரீஸ்லாம் நீங்க வந்து கடையில எடுத்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டிக்கு மேல வருங்க. நீங்க ஆஃபீஸ் வேற டெய்லி ஸ்கூல் நீங்க டெய்லியும் ஆஃபீஸ்க்கு சாரீ தான் கட்டிட்டு போகணும் அப்படின்னா வந்து நீங்க இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் எடுத்து கட்டினீங்கன்னா சூப்பரா இருப்பீங்க. நிஜமாலும் அவ்வளோ அழகா இருக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா டசல் ஒர்க்கோட உங்களுக்கு கொடுத்துட்றோம். அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு நல்லா செங்கல் கலர் அப்படிதான் சொல்லுவாங்க இதை. அந்த கலருங்க சூப்பரா இருக்குங்க. அதுல பாத்தீங்கன்னா ஆரஞ்சு ஷேடு கலந்து வந்திருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு. சூப்பரா இருக்குல்ல. இதுக்கு வந்து நீங்க பிளாக் கலர் பிளவுஸ் போட்டுக்கலாம், இல்ல சேம் இதே பிளவுஸ் வேர் பண்ணி போட்டுக்கிடலாம். சூப்பரா இருக்குங்க சாரீஸ். உங்களுக்கு வந்து ரொம்ப ரீசனபிளான ரேட்டு. என்னங்க ஃபோர் ஹண்ட்ரட்ல என்ன இந்த சாரீஸ்லாம் நீங்க வேர் பண்ணீங்கன்னா சூப்பரா இருப்பீங்க. ஃபோர் ஹண்ட்ரட்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு சாரீஸ் தாங்க இது. டெய்லி ஒருத்தவங்க சாரீ வேர் பண்ணிட்டே இருப்பாங்க. அதுக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா டிசைன் டிசைனா சாரீ வேர் பண்ணிக்கலாங்க. இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பர் பாத்தீங்கன்னா நான் அதிலே கொடுத்துருப்பேன், என் பயோலயே இருக்கும் பாருங்க. எண்பத்தெட்டு இருபத்தஞ்சு எழுவத்தொன்னு அறுபது இருபத்தஞ்சுங்க. Geetha Sarees நம்மளோட கடையோட நேமு. அடுத்து பாத்தீங்கன்னா நல்லா ஒரு ராயல் ப்ளூ. நைட்டு டெய்லியுமே வந்து இந்த டைம் நான் உங்களுக்கு லைவ் போடுறேன். லைவை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. பாத்தீங்கன்னா இன்னமும் நிறையா சாரீஸ் என்ன மாதிரி சாரீஸ் கொண்டு வரலான்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணுங்க. நான் அந்த மாதிரி சாரீஸ் கூட நாளைக்கு கூட உங்களுக்கு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நல்லா லைட் ப்ளூக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெட் கலர் வருது. சூப்பரா இருக்குல்ல. வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. அழகா இருக்கு பாருங்க சாரீஸ். சும்மா ஒரு லைட் வெயிட்டா தான் இருக்கு சாரீஸ் வந்து அவ்வளவு சூப்பரா இருக்கு.
பாக்குறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் வந்தப்ப இந்த சாரீஸ் வேணும் அப்படின்னு சொல்லி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா நான் கலெக்ஷன்ஸ் காமிக்கிறதுக்கு இருக்குங்க. இதை விட பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. சூப்பரா இருக்குல்ல சாரீஸ்? ஆஹ் ஆமாங்க, இனிமே சம்மர் சீசன் வந்துருச்சு. அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமா காட்டன் காமிங்க காமிங்கன்னு சொல்றாங்க. அதனால வந்து அதிகம் காட்டன் காமிக்கலாம். சம்மர் சீசனுக்கு இனிமே வந்து பாத்தீங்கன்னா அதிகம் காட்டன் தான் விரும்புவாங்க. இந்த வருஷம் வெயில்லாம் பயங்கரமா பட்டை கிளப்ப போகுது. ஆஹ் அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கலருங்க, நல்லா ஒயிட் கலர் மாதிரி. ஒயிட் கலர்ல பாத்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர் கலந்து வந்த மாதிரி இருக்கு. டிசைன் வந்து பாருங்க சூப்பரா இருக்குல்ல. இந்த டிசைன் தாங்க. இந்த சாரீஸ் வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சாரி பாருங்களேன், இந்த கலருக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து பிங்க் கலர் வந்து பார்டர் கொடுத்துருக்கனால இந்த கலர் சாரியோட கலர் லுக் வந்து எவ்வளவு சூப்பரா காமிக்குது. ஆஹ் இந்த சாரீஸ்ல இந்த டிசைன் வந்து பாத்தீங்கன்னா இந்த பூ டிசைன்ஸ்லயே தான் பிளவுஸும் வருதுங்க. பிளவுஸ் வந்து பிளாக் கலர் வருது. சூப்பரா இருக்கும் வேர் பண்ணி போடுறப்ப. பிளவுஸ் வந்து இப்ப பாத்தீங்கன்னா நிறைய ஸ்கேலப் ஒர்க்லாம் பண்ணி போடுறாங்க. இது சாரீஸ்க்குலாம் அந்த மாதிரி எல்லாம் போட்டா ரொம்ப சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதுல போட்டோஸ் வேணும்னாலும் அவைலபிள் பிக்சர்ஸ் நிறைய இருக்குங்க. இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. நீங்க நாளைக்கு காலையில ஷாப்புக்கு போயிட்டு உங்களுக்கு வேணும்னா நீங்க கேளுங்க, நான் டிஎம் பண்ணுங்க, நான் உங்களுக்கு வந்து போட்டோ சென்ட் பண்றேன். வேற வேற மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும், இல்லை எனக்கு இளம்பிள்ளை பட்டே வேணும்னு சொன்னீங்கனாலும் நாளைக்கு லைவ்ல வந்து உங்களுக்கு அந்த மாதிரி சாரீஸ் ஆஃபர்ல கொண்டு வரேன். ஆஹ் இளம்பிள்ளை சாரீஸ்ல எந்த மாதிரி சாரீஸ் வேணும்னு சொல்லுங்க. இப்ப இந்த சாரீஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம கடையில வந்து ரொம்ப நேரம் உட்காந்து அவ்வளோ நேரம் உட்காந்து இருக்க முடியாது. வீட்டுக்கு வர்றதுக்கு கடைக்கும் வீட்டுக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்கு. அதனாலதான் இந்த சாரீஸ் பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. ஒன்லி ஃபோர் ஹண்ட்ரட். இன்னைக்கு காமிக்கிற சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு தான் நம்ம காமிச்சிட்டு இருக்கோம். உங்களுக்கு நாளைக்கு என்ன சாரீஸ் காமிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. ஆஹ் புதுசா பாக்குறவங்க ஒரு லைக் போடுங்களேன், லைக் போடுங்க, டபுள் டேக் பண்ணி லைக் போடுங்க. லைக் போட்டு பாருங்க, எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். நிறைய வந்து ரேட் ரீசனபிளான ரேட்ல வந்து நல்ல பெஸ்டான சாரீஸா அவங்க வந்து உங்களுக்கு வந்து நம்ம லைவ்ல கொடுக்கணும்னு நினைச்சிருக்கோம். லைவ் இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. லைவ் நிறைய போச்சுன்னா தான் நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா லைவ் ஓகே நல்லா போகுது அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு இன்ட்ரெஸ்டா பண்ண முடியும். இந்த சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. சாரீஸ் பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு சாரீஸ் வந்து அவ்வளோ குவாலிட்டியான சாரீஸ். இதெல்லாம் கடையில போய் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி கம்மி தர மாட்டாங்க. ஏன்னா நம்ம இன்ஸ்டா பேஜ்லயே வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டிக்கு போட்டுட்டு இருக்காங்க. நாம தான் வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி ஃபோர் ஹண்ட்ரடுக்கு லைவுக்கு உங்களுக்கு கொண்டாந்துருக்கோம் இந்த சாரீஸை. அவ்வளோ சூப்பரான சாரீஸுங்க, அவ்வளோ சூப்பரான சாரீஸு. ஆஹ் நம்மளோட லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சாரீஸ் வேணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு அந்த சாரீஸ் வந்து நாளைக்கு ஷோ பண்றேன். நாளைக்கு லைவ்ல உங்களுக்கு கொண்டாந்து காமிக்கிறேன் என்ன சாரீஸ் வேணும் உங்களுக்கு. இளம்பிள்ளையில வந்து என்ன சாரீஸ் இருக்கோ எல்லாம் இருக்குங்க நம்ம கிட்ட. நீங்க என்ன சாரீஸ் வேணும்னு கேக்குறீங்களோ அந்த சாரீஸ் வந்து நாளைக்கு அதிகமா கேட்கிறவங்களுக்கு அந்த சாரீஸ் வந்து ஷோ பண்ணலாங்க. சூப்பரா இருக்குல்ல, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சாரீஸ் வந்து சூப்பரா இருக்கும். வந்து நீங்க வந்து மறுபடியும் கேட்டீங்கன்னாலாம் இருக்காது. ஒரு இருபது பீஸ் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க சீக்கிரமா புக் பண்ணிக்கிங்க. வேற என்ன சாரீஸ் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணுங்களேன். நீங்க என்ன கமெண்ட் பண்ணுங்க. நீ அதை நான் உங்களுக்கு அதிகமா அது கமெண்ட் பண்றாங்களோ அந்த சாரீஸ் உங்களுக்கு நான் நாளைக்கு ஷோ பண்றேன். இந்த சாரீஸ் பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரா இருக்குல்ல, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சாரீஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நமக்கு வெளியே எடுக்கிறப்ப ஏகப்பட்ட ரேட் வரும். நாம வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். மிஸ் பண்ணிடா நம்ம லைவை மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த சாரீஸ் இந்த சாரீஸ் பாத்தீங்கன்னா சில்க்ல வந்திருக்குதுங்க. டூ தௌசண்ட்க்கு மேல வரும். ஆஹ் அது மாதிரி எடுத்து நம்ம கட்ட முடியாதவங்களாம் அதை ஆசைக்கு இந்த கலர் வேணும்னா நாம ஈஸியா எடுத்து ஒரு நானூறு ரூபா செலவு பண்ணி இந்த சாரியை எடுத்து கட்டிக்கலாங்க. இதுக்கோசரம் பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட்க்கு மேல நாம செலவு பண்ணோமா? இந்த அந்த சாரிலே பாத்தீங்கன்னா இந்த கலரும் இந்த கலர் காம்பினேஷன் தான் வந்து அந்த சாரிக்கு வந்து ஹிட் கொடுக்குது. அதே மாதிரி சாரீஸ்லாம் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா சூப்பரான சாரீஸ் ஃபோர் ஹண்ட்ரட்லேயே கிடைக்குது. நீங்க வந்து ஈஸியா வேர் பண்ணிக்கலாம் இந்த சாரீஸை. சூப்பரா இருக்குல்ல? இந்த சாரீஸ் மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு வாட்ஸ்அப் தெரியல நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். இதுக்கு வே ஃபோட்டோஸ் வேணும்னாலும் நம்ம கிட்ட அவைலபிள் பிக்சர்ஸ் இருக்கு, நீங்க வாங்கிக்கலாம். நீங்க நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் தான். நீங்க வாட்ஸ்அப்ல ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புனதுக்கு அப்புறம் உங்களுக்கு நாங்க வந்து இந்த சாரீஸ் உங்களுக்கு வேணும்னா நான் அவைலபிள் செக் பண்ணிட்டு உங்களுக்கு உடனே நான் வந்து ஜிபே நம்பர் சென்ட் பண்ணுவேன். நீங்க வந்து அட்ரஸ் சென்ட் பண்ணா நம்மளது ஆன்லைன் பேமெண்ட் தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி பண்றது இல்லை. சூப்பரா இருக்கா சாரீஸ்? பிடிச்சிருக்கா உங்களுக்கு? இந்த மாதிரி சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம பெஸ்ட்டான ப்ரைஸ்ல பெஸ்ட்டாக நிறைய சாரீஸ் வந்து நம்ம லைவுக்கு கொண்டு வர போறோம். மிஸ் பண்ணிடாம லைவ் பாருங்க. அப்புறம் வந்து புதுசா பாக்குறவங்க கொஞ்சம் லைவை வந்து டபுள் டேக் பண்ணி பாருங்க, லைக் போடுங்க. ஆஹ் அடுத்து என்ன சாரீஸ் கொண்டு வரலாம்னு நீங்களே சொல்லுங்க. நான் அந்த சாரீஸ் வந்து நாளைக்கு நான் கண்டிப்பா ஷோ பண்றேன். நம்மளோட லைவ் வந்து இனிமே மிஸ் பண்ணாம வரும். கொஞ்சம் வேலைகள் இருந்தங்காட்டி நம்ம லைவ் கண்டினியூ பண்ண முடியல. ஆஹ் நம்ம கண்டிப்பா வந்து லைவ்ல வந்து உங்களுக்கு பெஸ்ட்டான சாரீஸா சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் வந்து ஒவ்வொன்றும் நம்ம கிட்ட எடுத்தா சாரீஸ் எடுத்தா அவ்வளோ சூப்பரா இருக்குங்க நிஜமாலும்.
என்னோட கஸ்டமர்ஸ் எல்லாருமே அதை தான் சொல்றாங்க, எடுத்தா சாரீஸ் வந்து நல்லா பெட்டரா இருக்கு, சூப்பரா இருக்கு, போட்டோல எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நேர்லயும் இருக்கு அப்படிங்கிறாங்க. அதுதான் நமக்கு தேவை. உங்களுக்கும் நம்மளோட கஸ்டமர் நம்மளை விட்டு போகக்கூடாது, அதுதான் நமக்கு தேவை. அவங்களுக்கு பெஸ்டா பண்ணி தரணும் தாங்க நாங்க ஆசைப்படுறோம். இந்த மாதிரி சாரீஸ் உங்களுக்கு வேணும்னா மேக்சிமம் வந்து என்னோட சேனலை Geetha Sarees சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் சேனல்ல ஷார்ட்ஸ்ல போடுற வீடியோஸ் எல்லாமே சரி உங்களுக்கு வந்து அப்டேட்டாக உங்களுக்கு வந்து முன்ன காமிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நாம லைவ் வர்றதும் உங்களுக்கு முன்னாடியே காமிக்கும். நீங்கள் லைவ் வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய சாரீஸ் கொண்டு வரணும்னு நான் நிறைய பிளான் வச்சுருக்கேங்க. அடுத்தடுத்து லைவ்ல நிறையா இந்த மாதிரி சாரீஸ் வந்து உங்களுக்கு கொண்டு வந்து காமிக்கிறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. என்னோட ஃபாலோவர்ஸாக இருக்கும், சப்ஸ்கிரைபர் இருக்கட்டும், புதுசாக பார்க்குறவங்களா இருக்கட்டும், மிஸ் பண்ணாமல் என்னோட சேனலை பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்க, இன்னைக்கு நாம நாளைக்கு வந்து இன்னும் நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். நாளைக்கு வந்து இன்னமும் லைவை வந்து மிஸ் பண்ணாம உங்களுக்கு நிறைய சாரீஸ் வந்து காமிக்கிறேன். ஆ சரி, ஓகே. உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு சாரீஸ் நான் காமிக்கிட்டா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டான ப்ரைஸ்ல வந்து சாரீஸ் இருக்குங்க, காமிக்கிறேன் இருங்க, எடுத்து வச்சிருக்கேன். சாரி, எடுத்து கொடுக்க ஆள் இல்லை, நான் தான் எடுத்தாகணும். அதனால தான் உங்களுக்கு வந்து எந்திரிச்சு போய் எடுத்துட்டு வந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பூனம் சாரீஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எம்போஸ் டிசைன்ல எம்போஸ் டிசைன்ல வந்திருக்குங்க. இன்னைக்கு காமிக்க போற சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பூனம் டிசைன்ஸே தாங்க. பூனம் சாரீஸ் மட்டுமே தான். நாளைக்கு வேணா நான் பட்டு சாரீஸ் கண்டிப்பா வந்து இளம்பிள்ளை சாரீஸ் நான் உங்களுக்கு ஷோ பண்றேன். சூப்பரா இருக்குங்களா சாரீ? பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா பிளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா இதே டிசைன்ஸ்ல வந்துருங்க. சூப்பரா இருக்கும். இந்த இதுக்கும் பார்த்தீங்கன்னா டசல் ஒர்க்கோட கொடுத்துட்றாங்க. அழகா இருக்குங்க இந்த சாரீஸ். நல்லா சுமதி கலரு. இதை பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுலயே ஒரு ராணி கலரு. இந்த சாரீஸ்ல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே ஸ்டோனும் வச்சிருக்காங்கங்க. ஸ்டோன் வச்சு போட்டிருக்காங்க. ஆஹ் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. உங்களுக்கு நான் வேணா பக்கத்துலயே வச்சு காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு சாரீஸ். நிஜமாலுமே இதுல நானுமே ஒரு சாரீ எடுத்திருக்கேன். சூப்பரா இருக்குங்க. துணி வந்து அவ்வளோ குவாலிட்டியான துணியா தான் நம்ம சாரீ வந்து அவ்வளோ குவாலிட்டியான சாரீஸ் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சூப்பரா இருக்குங்க.
இதுல எல்லா கலருமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா சூப்பர் கலருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த எம்போஸ் புட்டாவில கொஞ்சம் வந்து குட்டி குட்டி புட்டாவா மாங்காய் புட்டாவா வருதுங்க. நல்லா டார்க் ரெட்டு, ரெட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில்வர் சில்வர் கலர்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி சாரீஸ் வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு கலர் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா நல்லா ஒய்லெட் ஒய்லெட் கலர் இருக்கு. நிஜமா ஒய்லெட் எல் யாரு கட்டினாலுமே சூப்பரா இருக்கும் இல்லைங்க. ஒய்லெட் கலர் சாரீ யார் கட்டினாலும் சூப்பரா இருக்கும். இந்த சாரீஸ் வந்து நான் உங்களுக்கு பிரிச்சு காமிக்கிறேன். ஏன்னா இந்த சாரீ பிரிச்சு தான் இருக்கு. உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சாரீ பாத்தீங்களா, இதுதான் வந்து பிளவுஸு முந்தான. இதுதாங்க பிளவுஸ். பிளவுஸ் வந்து சேம் வந்து இது இந்த எம்போஸ் புட்டாவிலேயே டிசைன் வருங்க. சூப்பரா இருக்குங்க. இந்த சாரீ சாரீ ஃபுல்லுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா கல் வந்துரும். சாரீ ஃபுல்லுமே கல் வந்துரும். சூப்பரா இருக்குங்க. நல்லா வந்து பாத்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு ஆஃபர்ல வந்து ஃபோர் ஹண்ட்ரடுக்கே தரோம். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சாரீஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்த புதுசுல ஃபைவ் ஃபிஃப்டிக்கு மேல வித்துட்டு இருந்தது. நாம இன்னைக்கு லைவ்ல உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரடுக்கு நம்ம காமிக்கிற சாரீ எல்லாமே ஃபோர் ஹண்ட்ரட் ஆஃபர் தான். மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான சாரீஸ். அடுத்து பாத்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க்கோ இது இந்த மாங்காய் புட்டாவிலே பாத்தீங்கன்னா இன்னொரு கலர் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ராணி ராணி ரோஸ் சொல்லுவாங்க இல்ல, ராணி ரோஸ் அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. இந்த கலர் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. சூப்பரா இருக்குல்ல இந்த கலர்லாம். உம் இதுல எது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த கலர் சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தா லைவ்ல பார்த்த சாரீஸ் எல்லாருமே ஃபோர் ஹண்ட்ரடுக்கு நாம தரப்போறோம். இது ஃபைவ் ஃபிஃப்டிக்கு மேல போயிட்டு இருந்த சாரீஸுங்க. நாம இன்னைக்கு லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும் தான் தரப்போறோம். மிஸ் பண்ணிடாதீங்க இந்த மாதிரி சாரீஸ்லாம். சூப்பரான சாரீஸுங்க. இது பாத்தீங்கன்னா இன்னைக்கு லைவ் தான். லைவுக்கு வந்து கொஞ்சம் ஸ்டாக் இருக்கிறதுனால நாம வந்து கிளியரன்ஸ் சேல்ஸ் போட போறோம். அதனால வந்து நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான சாரீஸ். இதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்னு ரெண்டு ஒரு அஞ்சு கலர் இருக்கு. அஞ்சு கலர் இருக்கு. அஞ்சு அஞ்சு சாரீ இருக்குங்க. இதுல வந்து நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க.
சூப்பரா இருக்குங்க. எல்லா சாரீஸும் வந்து கலர் வந்து சூப்பரா இருக்கு. உங்களுக்கு டெய்லி வேர்க்கு இந்த மாதிரி சாரீஸ்லாம் வந்து இந்த ஆஃபர்ல நீங்க வாங்கிக்கலாம் நிஜமாலும். இன்னும் நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூனம் சாரீஸ் வேணுமா இல்ல வந்து ஆஹ் இளம்பிள்ளை சாரீஸ் வேணுமான்னு சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு எந்த சாரீஸ் வந்து பெஸ்டா இருக்குமோ பெஸ்ட் ப்ரைஸ்ல பண்ணி தரோம். சூப்பரா இருக்குல்ல? வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. என்னோட நம்பர் பாருங்க, கீழே பயோல கொடுத்துருப்போம். சூப்பரா இருக்குல்ல? இந்த மாதிரி சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிசைன் சாரியா உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து நிறைய ஷோ பண்ண போறோம். நாளையிலேருந்து உங்களுக்கு நிறைய சாரீஸ் காமிக்கிறேங்க, ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ்ல. நீங்க எந்த மாதிரி சாரீஸ் வேணும்னு சொல்லுங்க, நான் அந்த மாதிரி சாரீஸே அதிகம் ஷோ பண்றேன், உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்க வந்து என்னோட என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கீதா சாரீஸை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி நான் போடுற வீடியோஸ்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்க வந்து அதுலயும் பார்த்து எடுத்துக்கலாம், லைவ்லயும் எடுத்துக்கலாம். உம் சரி, இன்னைக்கு லைவ் இதோட முடிச்சுக்கலாங்களா? நான் உங்களுக்கு நாளைக்கு நிறைய சாரீஸ் வந்து ரொம்ப ரீசனபிளான ரேட்ல உங்களுக்கு கொண்டாந்து காமிக்கிறேன். சூப்பரான சாரீஸ் வந்து நாளைக்கு மிஸ் பண்ணிடாம பாருங்க. நம்மளோட லைவை வந்து பாத்தீங்கன்னா நைன் தேர்ட்டிக்கு வருவோம். நைன் தேர்ட்டிக்கு வந்துட்டு நைன் தேர்ட்டிக்கு லைவ் வந்து மிஸ் பண்ணாம இனிமே கரெக்டாக அப்டேட் பண்ணிடுறேன். உங்களுக்கு வந்துடுறேன் நான் லைவுக்கு, நீங்களும் வந்துருங்க, நானும் வந்துடுறேன். இந்த சாரீஸ்ல வந்து உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் உடனே ரிப்ளை பண்ணிடுவோம். நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இளம்பிள்ளை பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல இருக்குங்க நம்ம ஷாப்பு. நீங்க எந்த மாதிரி சாரீஸ் காமிக்கலாம்னு சொல்லி கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கும்ல. கமெண்ட் பண்ணுங்க, எந்த மாதிரி சாரீஸ் நீங்க பார்க்க விரும்புறீங்க, எனக்கு லைவ்ல வந்து இந்த மாதிரி சாரீஸ் கொண்டு வந்து காமிங்க, நான் வந்து ஷார்ட்ஸ்ல வந்து கொஞ்ச நேரம் தான் என்னால பார்க்க முடியுது அப்படின்னு சொன்னீங்கன்னா லைவ்ல வந்து உங்களுக்கு நிறைய டைம் இருக்குல்ல, அந்த சாரீ ஓப்பன் பிக்கு போய் நிறைய காமிக்கலாம். Okay, bye.